திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாக எந்த ஒரு விஷயம் கலப்பற்றதாக இருக்கிறதோ அவ்விடத்திலே இறைவன் இருப்பார் அப்படிங்கிறத எப்பவுமே தெரிஞ்சுக்குங்க. கலப்பற்றது அப்படின்னு சொல்லும்போது இப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு பாத்திரம் நிறைய பால் எடுத்துட்டு அதில் ஒரு சொட்டு விஷம் இருந்தாலும் மொத்த பாலும் கெட்டு போயிடும், திரிஞ்சு போயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம மனசு ரொம்ப சுத்தமாக இருக்க இடத்துல ஒரே ஒரு கெட்ட எண்ணம், கோபமோ குரோதமோ காமமோ ஏதேனும் ஒரு கெட்ட குணம் அந்த மனதிற்குள் வந்து விடுகிறது அப்படிங்கிற பட்சத்தில் உள்ளபடியே ரொம்ப தெளிவாக இருந்த மனது, இறைவன் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக இருந்த அந்த மனது கலங்கப்பட்டு விடுகிறது. அப்படி கலங்கப்பட்ட நேரத்தில், அந்த கலங்கப்பட்ட இடத்துல இறைவன் இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இயல்பாக வாழ்கிறவங்க வாழ்க்கையை வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்படுவாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுறது, அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறது, அடுத்த மாதம், அடுத்த வருஷம், அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும், இப்படி போவாங்க. ஆனால் சிவனடியார்களாக இருக்கின்றவர்கள் எப்போதுமே ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் மனதில் வைத்திருப்பார்கள் என்றால், எப்படியாவது இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், எப்படியாவது இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், எப்படியாவது என்னுள்ளே இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவர்களிடம் பெரிய ஆவலாக அல்லது ஒரு ஏக்கமாக இருக்கும். அப்ப இறைவனின் இருப்பை தன்னுள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அதற்கு தயாராக வேண்டும் அப்படின்னா களங்கமில்லாத மனது இருக்க வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எப்ப நம்ம மனசு செம்மையாகிறதோ, அதாவது களங்கமற்றதாக மாறுகிறதோ, அவ்விடத்திலே இறைவன் இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான விஷயம். இதை நம்ம எப்படி உள்வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு. வெளியே தேடுறோம், கோவிலுக்கு போகிறோம், ஆலயத்தில் போய் அபிஷேக அர்ச்சனைகள் எல்லாம் செய்கிறோம், இருந்தாலும் இறைவனை என்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லையே அப்படின்னு நம்ம ஏக்கப்பட்டோம்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆரம்ப காலகட்டத்திலே ஆனாவனா படிக்கலாம் இல்லையா? நம்ம பள்ளி படிப்பை தொடங்கும் போது ஆனாவனா போட்டு கற்றுக்கலாம், அது அடிப்படை தான், இல்லைன்னா இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதாயிருது, நிறைய பள்ளிக்கூட படிப்பையெல்லாம் முடித்த பிறகும் நீங்கள் ஆனாவனாவிலே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதனால் என்ன பயன் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. ஆலயங்கள் அவசியம், ஆலயங்கள் அவசியம். நம்மை மீறி ஓர் ஆற்றல் இருக்கிறது என்பதை அனைவருக்கும் அறிவிக்கக்கூடிய இடமாக இருப்பது தான் ஆலயங்கள், கோவில், இதெல்லாம். அவ்விடத்துக்கு போனால் ஆனாவனா போல இறைவன் இருப்பை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும், இறைவன் இருக்கிறார் அப்படின்னு. ஆனால் அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்குள் தான் தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தர்மம் நமக்கு சொல்லி தருகின்ற விஷயம்.
அதை தெளிவாக நாம் புரிந்து கொண்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆலய வழிபாட்டில் ஆனா அவனா படித்ததுக்கு அப்புறமா மேற்கல்வி படிப்பது போல உள்ளார தேடுதல் அப்படிங்கிறது அவசியம். அதுக்கு குரு வழிகாட்டுதலின்படி உள்ளார தேடும் போது ஏதேனும் ஒரு சனத்திலே திருவருளின் காரணமாக, குருவருளின் காரணமாக நம்முள் இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்க பெறலாம். அதுவும் நமக்கு எடுத்ததுமே கிடைத்து விடுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவரவர் செய்த ஊழ்வினையின் காரணமாக நம்ம சில கஷ்ட நஷ்டங்களை பட்டு தேடாத இடமெல்லாம் தேடுவது போல அமைதியாக அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து வெறுத்து போய் ஒரு காலகட்டத்திலே போகட்டும் அப்படின்ட்டு இறைவனுடைய அந்த கருணை பார்வையினால் அட போ அப்படிங்கிற மாதிரி, அதாவது விருப்பப்பட்டு வாழ்த்துறது அப்படிங்கிறத கூட தாண்டி ஏய் போ அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம மேல ஒரு கருணை பார்வை பார்த்து விடுவாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அப்படியாவது பார்த்து விடுவார் கண்டிப்பா. ஏன்னா தொடர்ந்து நாம் முயற்சி செய்கின்றோம், ஐயனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றோம் அப்படிங்கிற பட்சத்துல ஏதேனும் ஒரு க்ஷணத்திலே அந்த இறைவனின் அந்த ஒரு இருப்பை நமது மனதுக்குள் உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா அது பெரிய சந்தோஷம். இன்றளவும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முயற்சி செய்கிறோம், இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சி செய்யாத மனிதன் இல்லை. ஆனால் ஏதேனும் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது அப்படின்னா இயல்பான மனிதர்களாக மாறிவிடுகின்றோம். இயல்பான மனிதர்கள்னா அடியேன் கூறுவது என்னன்னா, அன்புமயமாக இருக்க வேண்டிய நாம் சில நேரங்களிலே நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்பின் காரணமாக நம் மனதிற்குள்ளே இந்த கோபம், மதம், ஆச்சரியம் இதை வளர விட்டு விடுகின்றோம். அது ஞானிகளுக்கு உள்ள விஷயம் என்னவென்றால் இதையெல்லாம் புறம் தள்ளி விடுவார்கள். இந்த உடல் உயிர் அப்படிங்கிற விஷயத்தவே அவர்கள் பார்க்கின்ற விதம் வேறு. ஆனாலும் இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்றது. பற்றுனா என்னன்னா எல்லாத்தையும் விட்டுறது கிடையாது, சலனம் இல்லாத மனது. ஏதேனும் ஒரு வினை நடக்கிறது அப்படின்னா அந்த வினைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒதுங்கி போற மனது, எதுவும் அவர்களை பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி மனது இருக்கு அப்படின்னா அது களங்கமற்ற மனதாகிறது. ஒரு வினை செய்ய வேண்டும், செய்து விடுவார்கள், அதற்கு அவர்கள் பொறுப்பேற்க மாட்டார்கள். ஞானியர்கள் பொறுப்பேற்பதில்லை. காரணம், இது இறைவனால் நடத்தப்படுவது, நடத்தியாச்சு, இதுக்கும் அடியனுக்கு என்ன சம்பந்தம் இல்லை, அப்படியே கடந்து போயிடுவாங்க. அதுதான் அந்த இடத்துல உன்னதத்தன்மை. அது நமக்கு வாய்க்க பெறுகிறதா, அந்த எண்ணம் வருகிறதா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா எல்லா கட்டங்களையும் தாண்டி அடியாராக மாறி நாம் இன்னும் சில சில விஷயங்களிலே இந்த மாதிரி கோபப்படுறோம், சலனப்படுறோம் அப்படிங்கும் போது இன்னும் நமது மனம் அதற்கான பக்குவத்தை அடையவில்லை அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது அடியேன மாதிரி இருக்க சிறியோர் எல்லாருக்குமே இது வந்துட்டு என்ன சொல்றது அப்படின்னா கண்டிப்பாக அனுபவப்பட்டிருப்போம். தியானம் செய்யணும், அந்த இடத்துல மனதை ஒருநிலைப்படுத்தி இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்கள் வரும், இல்லை ஏதேனும் பேச்சுகளால் கொஞ்சம் கோபம் வரும், இல்லைன்னா எதையோ பற்றிய நினைவுகள், இந்த மாதிரி தடுமாறி தடுமாறி போய்கிட்டே இருக்கும். இந்த அனுபவங்களை எல்லாம் பெற்றிருப்போம். ஆனால் ஓரளவுக்கு குறிப்பிட்ட ஞானம் பெற்றவர்கள் எந்த இடத்திலும் அது போல காட்டிக்கொள்ள மாட்டார்கள். நம்ம என்ன பேசினாலும் சரி அதை செவிமடுக்க மாட்டார். காரணம், இது எல்லாம் தவிர்த்து விட்டு போக வேண்டிய விஷயம் என்பதை அவர்கள் உணர்ந்ததன் காரணமாக என்னவோ இறைவனின் கருணை பார்வை அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்.